ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் NAPABNA. இப்போ வந்து கொஞ்சம் காலமாகவே எல்லா விவசாய பொருளையும் கலப்படமாக போயிட்டுருக்கு. பாரு, இந்த தக்காளி சிவப்பு கலராக இருக்குது. உள்ளே கட் பண்ணி பார்க்கலாம், வெள்ளை கலராக வருதா சிவப்பு கலராக வருதான்னு சொல்லிட்டு. வாங்க கட் பண்ணலாம். தக்காளியை கட் பண்ணியாச்சு. அச்சோச்சோ, என்னது இது, கலர் மாறி வருது. ஒருவேளை இது கலப்படமாக இருக்குமோ? ஆமாங்க, விவசாயம் பண்ணாங்களே அவங்க செடியிலேருந்தே கலரை போட்டு ஏற்றிடுறாங்க, அதனால தான் இங்கே கலப்படமாக இருக்குது. அடுத்தது கேரட்டு செக் பண்ணலாம், டெஸ்ட் பண்ணலாம். என்னங்க வெறும் ஆரஞ்சு கலராக வருது பாருங்க, தெரியுதா? அப்போ இது ஹெல்த்தி இல்லையே, பாருங்க தெரியுதுங்களா? இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க, உடலுக்கு நல்லது இல்லைங்க. பீட்ரூட்டை செக் பண்ணலாம். பாருங்கள், இதில் ஊசி ஊசியாக போட்டு வச்சுருக்காங்க. வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியல. வாங்க பார்க்கலாம் என்ன கலர் வருதுன்னு சொல்லிட்டு. வாங்க நம்ம பீட்ரூட்டையும் செக் பண்ணி பார்க்கலாம். அச்சோச்சோ, என்னங்க இப்படி ஒரு ஊசி போட்டு வச்சுருக்காங்க. ஊசி போட்டு பாருங்கள், கலரே மாறி போச்சுங்க. இப்படி வந்தால் எப்படிங்க சொல்லுங்கள்? இதெல்லாம் சாப்பிட்டா உடலுக்கு என்ன வருது? கேடு தான் வரும், சரிங்களா? அடுத்தது வாங்க இந்த பூவை செக் பண்ணி பார்க்கலாம். பூ கூட பாருங்க என்னென்ன போட்டு வச்சுருக்காங்க. இப்போ போட்டு டேஸ்ட்டை வர வைக்கிறாங்க, சரிங்களா? யாரும் வாங்கி சாப்பிட்றாதீங்க, நீங்களாம் ஹெல்த்தியாக இருப்பீங்க. சி ஹெல்த்தி கெட்டு போயிடும், சரிங்களா? வாங்கி யாரும் சாப்பிடவே சாப்பிடாதீங்க, சரிங்களா? நிறைய மாசா, நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்குங்க இல்லையா, பாட்டிலில் வர கூல்ட்ரிங்க்ஸ், அது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. அதை வாங்கி சாப்பிட்டு பயன் பெறுங்க, சரிங்களா? விவசாயிங்கள்லாம் வந்து மற்றவங்களை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க, சரியா? அவங்க கிட்டலாம் போய் வாங்கி சாப்பிடக்கூடாது, சரியா? பன்னாட்டு நிறுவனங்கள் கிட்டேருந்து வாங்கி சாப்பிடுங்க. இப்போ வந்து ஈஸியாக சொல்லிட்டாங்க, தர்பூசணி பழத்தில் வந்து கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படிங்க முழு பழத்தில் வந்து கலப்படம் ஆகும் தான் எனக்கு தெரியல. அது இருக்குது நல்லா தடிமனான ஒரு பகுதி, அதில் ஊசி குத்துனா அப்படியே குத்துனாலும் ஒரு அந்த பாயிண்டில் மட்டும்தான் உள்ளே போகும். பழம் ஃபுல்லாகவே கலர் ஆகிடுது, சிரப் ஊற்றிடுறாங்க, டேஸ்ட்டு வந்துடுது. அதோடைய தன்மையே இனிப்புத்தன்மை தானேங்க. அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து இல்லை கட் பண்ண பழத்தில் வேண்டாம் நீங்கள் சொல்கிற மாதிரி சிரப்பு ஊற்றலாம், கலர் போடலாம். கட் பண்ணாத பழத்தில் அப்படி போட சான்ஸே கிடையாது, தெரியுங்களா? ஆ இவ்வளோ க அது மாதிரி பண்ணுறாங்க விவசாயிங்க பண்ணுறாங்க அப்படின்றாங்க. கடைக்காரர் பண்ண சான்ஸ் இருக்குங்க, இல்லைன்னு சொல்லலை. கட் பண்ண பழத்துலேயும் தான் அவங்களையும் போட முடியும். கட் பண்ணாததுக்கு முன்னாடி அவங்க போட்டாலே வேஸ்ட்டு. நீங்கள் சொல்கிற மாதிரி லிக்விடாக இருந்து தண்ணி மாதிரி இப்போ ஜூஸாக இருந்தால் அதில் ஒரு ஊசி போட்டாங்கன்னா இதாகிடலான்னு சொல்லலாம். அது எங்கே இருக்குது? அது தடிமனான பகுதி, அது தோல் பகுதி, சரிங்களா? அதில் எப்படி போட்டு அது எப்படி போய் மிக்ஸ் ஆகும்? அதை நாம் யோசிக்கணும், சரிங்களா? யோசிக்காமல் ஒரு வதந்தியை பரப்ப வேண்டாம். ஏற்கனவே விவசாயம் அழிஞ்சு போயிட்டுருக்கு. இன்னையும் கலங்க வைக்காதீங்க விவசாயிங்க மனசு வேதனையை குமுறலை சாபத்தை வாங்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, ஒரு விவசாயி இந்த ஒரு பழத்தை கொண்டு வரத்துக்கோசம் எவ்வளோ பாடுபடுவான், கஷ்டப்படுவார்.
சரிங்களா? அதெல்லாம் யாரும் யோசிக்கிறதில்ல. சரிங்களா? நம்ம இடத்துல மட்டும் நம்ம பேசிட்டு போயிடுவோம். இதுக்கு முன்னாடி நானே கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சீரகத்தில் கட கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதிலலாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. வேணும்னா அந்த வீடியோ நான் லிங்க்கில் கீழே கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு ரிப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? யாரும் விவசாயத்தை பற்றி தப்பாக பேசாதீங்க. ஸோ ஓகேங்களா? விவசாயம் வளரட்டும், இந்த பாரதம் செழிக்கட்டும். Okay, happy gardening, stay healthy. Thank you, bye.